Bonjour, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சௌக்கியமா இருக்கிறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சௌக்கியமா இருக்கிறோம். அதே போல் நீங்களும் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இன்றைக்கி சரி கடைக்கு போய் 2 மீன் வாங்கின்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்க போனேன். அப்போ வந்து mulet போட்டிருந்தாங்க. சரி அதை 2 வாங்கின்னு வந்து மீன் குழம்பு ஒன்று கொஞ்சோண்டு செஞ்சுட்டு அப்படியே கொஞ்சம் பொரிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பாருங்கள், 2 mulet வாங்கின்னு வந்தேன். இது வந்து இங்கே வந்து ஃப்ரான்ஸில் வந்து mulet சொல்லுவாங்க. எனக்கு தெரியல நம்ம ஊரில் என்ன பேருன்ட்டு. உங்களுக்கு தெரிஞ்சாக்கா நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். வலாங்க. இது வந்து 2 பெரிய மீனாக இருந்தது. இந்த மண்டை தலை இருக்குது பாருங்கள், அது வந்து ரொம்ப அதை வெட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த இந்த பெறால் இதெல்லாம் இருக்குது பாருங்கள். அவங்க வந்து அந்த பெறால்லாம் எடுத்துகிட்டு விதை பண்ணி கொடுத்துட்டாங்க. உள்ளே இருக்குது அதெல்லாம் எடுத்துகிட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து நம்மளுக்கு அந்த அந்த முள்ளுங்க அந்த தலையை வெட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறமெல்லாம் நான் என்ன செஞ்சேனாக்கா, சரி இது வந்து கஷ்டமாக்குது வெட்டுறதுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரொட்டி வெட்டுவோம் பாருங்கள் கத்தி, அதில் வந்து எடுத்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சேன் வச்சுக்கோங்களேன். அதில் தான் வெட்ட துவக்கினேன் நான். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியுது பாருங்கள், இது வந்து ரொம்ப தூராகுது. நம்ம வந்து கடைக்காரங்கக்கிட்ட வந்து தலையை வந்து வெட்டாதீங்கன்னு சொல்லிடுவோம். ஏன்னா அவங்க வந்து எப்பயுமே மீன் வெட்டும் போது என்ன செய்வாங்கன்னா, அந்த தலையை வெட்டி தூக்கி போட்டுருவாங்க. நம்மளுக்கெல்லாம் அந்த தலை வச்சு மீன் குழம்பு செஞ்சால் தானே அங்கே அது ருசியாக இருக்கும். அப்போ நம்ம வந்து அப்படி இல்லை இல்லை நீங்கள் வந்து தலையை வெட்டாதீங்க, அதை அப்படியே வச்சுருங்கன்றோமா. இந்த மாதிரி பெரிய மீனாக்கிறதெல்லாம் வந்து நம்ம இங்கே வந்து வீட்டில் வந்து வெட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகுது வச்சுக்கோங்களேன். இந்த நடுவு முள்ளுக்குது பாருங்கள், அது வந்து ரொம்ப ஜீராக்கும், கல் மாதிரி இருக்கும் வெட்டுறதுக்கு. அவங்க வந்து அதுக்குன்னு அப்போ இது வச்சுருப்பாங்க, குத்து வச்சுருப்பாங்க, அதுக்குன்னு தகுந்த கத்தி வச்சுருப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட அந்த மாதிரி இருக்காதா, அப்போ இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் இப்படி வெட்டிட்டேன். அந்த பாருங்கள், நல்லா அழகான பெரிய பெரிய துண்டாக வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரியே நம்ம அந்த மீனையும் வெட்டி நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியதாங்க. இப்போ வந்து பாருங்கள், நான் வந்து இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டு மஞ்சள் தூள் போட்டு இதை வந்து நம்ம நல்லா கழுவி ஒரு 2 வருஷம் கழுவி நம்ம வந்து இதை எடுத்துக்க வேண்டியதாங்க. ஆனாங்க நம்ம வந்து அந்த உப்பு போட்டு கழுவும் போது அதில் இருக்கிற அந்த கருப்பாக அதெல்லாம் எடுத்துடணும், இல்லைன்னா அது கசவு கொடுக்கும் வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து அதை வந்து நம்ம 2 வருஷம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம எப்பயும் மீன் பொரிக்கிற மாதிரியே வந்து நம்ம மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு, நான் வந்து அந்த சோள மாவு கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். அது தான் கொஞ்சம் மொர மொரப்பு கொடுக்கும். அதுக்கப்புறம்லாம் வந்து கொஞ்சோண்டு எலுமிச்சப்பழம் ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதை பாருங்கள், இதை வந்து நம்ம நல்லா அழகாக அந்த சதை உள்ளே இருக்கெல்லாம் நம்ம நல்லா போட்டுட்டோம்னாக்கா கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம்லாம் நம்ம வந்து அதை எண்ணெயில் வந்து பொரிக்க வேண்டியதாங்க. இப்போ வந்து நான் என்ன செய்கிறேன்னாக்கா, மீன் குழம்பு செய்கிறதுக்காக வந்து ஒரு 4 துண்டு எடுத்து வச்சுக்கிறேன். 2 தலையும், எனக்கு வால் ரொம்ப பிடிக்கும், அதனால ஒரு வாலும் ஒரு கண்டமும் வந்து நான் எடுத்து வச்சுட்டாங்க.
இப்போ வந்து நம்ம மீனை வந்து பொரிச்சிடலாங்க எப்பயும் போல். இது ஒன்றும் ரொம்ப பெரிய கஷ்டமான சாப்பாடு கிடையாது. நான் சரி இன்றைக்கி போயிட்டு வந்தேனே, அப்போ வந்து இந்த மிலே வாங்கின்னு வந்து பொரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பொரித்தேன். வராங்க. இதை வந்து நம்ம இந்த மீனெல்லாம் வந்து நம்ம பொரிக்கும் போது நம்ம வந்து அப்படியே விட்டுறணும் வச்சுக்கோங்களேன். அதை வந்து சும்மா கிளறின்னு பெரட்டின்லாம் இருந்தாக்கா அது வீணாக போயிடும். நம்ம இது சிறு அனலில் வச்சு நம்ம அழகாக ஒரு 10 நிமிஷம் இந்த பக்கம் அந்த பக்கம்னு வச்சாலே வந்து சூப்பராக இந்த மீன் மாதிரி மீன் கிடைக்குங்க. ஓகேங்க. இப்போ நான் பக்கத்தில் வந்து என்ன செய்ய போகிறேன்னாக்கா, ஒரு சின்ன மீன் குழம்பு செய்யலான்னுக்கிறேன். அதுக்கு வந்து நான் வடுவம் வந்து கொஞ்சோண்டு போட்டேன். அதுக்கப்புறமெல்லாம் வந்து வெங்காயம் தெரியுதுங்களாங்க, வெங்காயம் நம்ம எப்பயும் செய்கிற மாதிரியே நம்ம செய்கிறோம். மீன் குழம்புக்கு வந்து ஒருத்தர் வந்து கேட்டார், ஏன் நீங்கள் வந்து வடுவம் போடுறீங்க, கடுகு கறிப்புலலாம் போடணும் அப்படின்னாரு. அப்படியும் போட்டு செய்யலாம், அதில் ஒன்றும் எந்த தப்பும் கிடையாது, அதுவும் போட்டு செய்யலாம். ஆனால் நம்ம வடுவம் போட்டு செஞ்சோன்னா அதோடைய ருசியே வந்து செம்ம சூப்பராக இருக்கும் வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நான் அந்த மீன் பொரிக்கிற எண்ணெயை கொஞ்சோண்டு எடுத்து ஊற்றுனேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் நல்லா அந்த மீன் குழம்போடைய வாசனை வந்து இன்னும் எடுத்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து மிச்சம் இருந்த அந்த தக்காளி பழம், மிளகா, பூண்டு, நான் வந்து கொஞ்சம் பூண்டு போட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு பூண்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் போட்டு சாப்பிட்டாக்கா அதனால் வந்து பூண்டு போட்டுக்கிறேன். இது கூடயே வந்து நம்ம அரைச்ச நம்ம வீட்டில் அரைக்கிற தூள் இருக்குது பாருங்கள், குழம்பு தூள், அதுவும் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சோண்டு சீரகத்தூள் போட்டோம் வச்சுக்கோங்களேன். அது கூடயே வந்து புளியை வந்து கரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சோண்டு உப்பு வந்து நம்ம போட்டுடலாங்க. அவ்வளோங்க, சூப்பராக வந்து மீன் குழம்பும் வந்து கொச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த தலையெல்லாம் போட்டுட்டு அது கூடயே வந்து நான் ஒரு 4 துண்டு மாங்காவும் 2 கத்திரிக்காவும் போட்டேங்க. எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள், இது சூப்பராக இருக்குங்க இது சாப்பிட்டாக்கா. இந்த பாருங்கள், நான் வந்து இந்த மீன் குழம்பு செஞ்சுட்டேன், முடிஞ்சிருச்சுங்க. வாலா, சூப்பரான மீன் குழம்பு செஞ்சுக்கிறேன். ஒரு மிஸ்ஸு சொன்னார், அதே மிஸ்ஸே தான் சொன்னார், ஏன் நீங்கள் வந்து கறிப்புள்ள போட மாட்டீங்கன்னாரு. அவருக்காக இன்றைக்கி வந்து நான் இந்த கறிப்புள்ள போடுறேன், நான் போட மாட்டேன், அவருக்காக நான் போட்டுக்கிறேன். சரிங்க, இந்த வீடியோ போட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வந்து இந்த மீன் குழம்பு செஞ்சு பாருங்கள். எல்லாருக்கும் செய்ய தெரியும், இருந்தாலும் செஞ்சு பாருங்கள். சரிங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய்.